கார்த்திக் சாருடைய மிகப்பெரிய முயற்சி.
அதாவது
இங்கே முத்துக்குமார் சார், அப்புறம் செந்தில் சார், பொன்னாமன் எல்லாருமே இதில் வந்து ஒரு டீம் ஒர்க்காக இருந்து இவருடைய கண்டுபிடிப்பு உலகறிய செய்ய வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காகவும், இதில் என்னென்னா பொருளாதார அடிப்படையில் இந்தியா உயர்கின்ற ஒரு மிகப்பெரிய, ஏற்கனவே உயர்ந்துட்டு இருக்கு. நம்ம ஃபோர்த் பிளேஸுக்கு வந்துட்டோம், தேர்ட் பிளேஸ் வரதுக்கான வாய்ப்பு இருக்கும்போது இந்த மாதிரி ஃபியூவல் வந்து மிகப்பெரிய ஒரு பொருளாதார புரட்சியை உண்டு பண்ணுறது ஒன்று. ரெண்டாவது, தண்ணியிலேருந்து எரிபொருளை உருவாக்கி அதை சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து வீட்டுக்காக இருந்தாலும் சரி, ஃபேக்ட்ரிக்காக இருந்தாலும் சரி, கரண்ட் ப்ரொடியூஸ் பண்ணுறதாலும் சரி, எல்லாத்துக்குமே ஒரு இன்னோவேட்டிவாக ஒரு 20 கால ஆண்டுகள் வந்து இதிலே வந்து முயற்சி எடுத்து ஒரு புதிய ஒரு கண்டுபிடிப்பை வந்து உருவாக்கி தந்த கார்த்திக் அவர்களை உண்மையிலே பாராட்டக்கூடிய ஒருவர். இதில் நான் இன்வால்வ் ஆனது காரணமே இது வந்து நான் நேரடியாக போயிட்டு அவங்க ஃபேக்ட்ரியில் போய் கோயம்புத்தூரில் போய் இது எப்படி சாத்தியப்பூர்வம் இருக்கிறதான்னு பார்க்கும்போது உண்மையிலே இதை இருந்தது தெரிஞ்சது. அவங்க கூட இருந்து இதை வந்து பெரிய அளவில், ஏன்னா இந்தியாவில் வந்து மிகப்பெரிய அளவில் பிரதம மந்திரியுடைய பிளெஸ்ஸிங்ஸோடு இது நடக்கணுன்ற எண்ணம் என் மைண்டுக்கு வந்துச்சு. அதுக்கான வேலைகள் எல்லாம் அவங்க பார்த்துருக்காங்க. இதில் இன்னொன்று என்னென்னா, இப்போ வந்து இது வந்து ஸ்டார்ட் அப் இல்லை, இது வந்து ஒரு R&D முடிச்சு இதை வந்து விநியோகம் செய்கின்ற அளவிற்கு தயாராயாச்சு. இப்போ அரசு தரப்பில் இதை ஒப்புதல் தெரிவித்து லைசன்சிங் பண்ணிட்டாங்கன்னா அவங்க என்ன மாதிரி நிர்ணயிக்கிறாங்க, விலை நிர்ணயம் பண்ணுறாங்க, அது எப்படி கட்டுப்படி ஆகும்னு அவங்க பார்த்த பிறகு உடனடியாக வந்து சேல்ஸுக்கு கொண்டு வர அளவுக்கு இதை தயாரித்து கொண்டு வந்துட்டாங்க. இதான் அது முக்கியமான அம்சம்.
சரி, ஏற்கனவே இந்தியா பொறுத்தளவுல ராமர் பிள்ளைன்னு ஒரு ஆள் இருந்தார். அவர் ஏதோ ஒரு விதத்துல பொய்யும் சொன்னாரோ உண்மை சொன்னாரோ தெரியாது, அவரு ஒரு மூலிகை பெட்ரோல் ஒன்று கொண்டு வந்தாரு. அது வந்து இந்தியாவில் வந்து அதுக்கான ஒப்புதல் வந்து
சரி, சரி, அது சொல்லிடுறேன், தெரியுது.
வழங்கப்படல. இப்ப நீங்க வந்து புதுசா எக்கனாமிக்கலா வந்து
அது மூலிகை பெட்ரோல் என்று
கொண்டு வந்திருக்கீங்க. ஏற்கனவே கவர்மெண்ட்டை பொறுத்த அளவுல வந்து எலக்ட்ரிக் பேட்டரி அதை தான் வந்து ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க, பஸ்ல இருந்து எல்லா இடத்துலையும். இது வந்து எந்த அளவுக்கு சாத்தியமாகும்? மத்திய அரசு இதுக்கு வந்து லைசன்ஸ் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறேன்னு சொல்றாங்களா? அப்படி லைசன்ஸ் கொடுக்கும் பட்சத்துல வந்து எப்போ மக்கள்கிட்ட பயன்பாட்டு வரும்? ஒரு கேஸ்ன்னா இப்ப இந்த கேஸ் நாளைக்கு இன்னைக்கு நான் புக் பண்ணா நாளைக்கு கிடைக்குமா? எப்போ பயன்பாட்டுக்கு வரும் வாய்ப்பு?
அந்த மூலிகை பெட்ரோல் வந்து ஆரம்பிச்சு அது ராமகிருஷ்ணன் நீ கேட்டது கரெக்டு. மூலிகை பெட்ரோல் வந்து ராமர் பிள்ளை பண்ணும்போது அது சயின்டிஃபிக்காக இல்லை. இப்போ இதை பற்றி சயின்டிஃபிக்காக என்ன மாதிரி பண்ணியிருக்காங்கன்னா முத்து சார் சொல்லுவாங்க.
சார், எப்படின்னா இது வந்து கவர்மெண்ட் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி வந்து இவி வெஹிக்கிள்ஸ் எல்லாம் ப்ரொமோட் பண்ணுற மாதிரி ஹைட்ரஜனுக்குன்னு வந்து சார் மினிஸ்ட்ரியில் வந்து நியூ அண்ட் ரினியூபிள் எனர்ஜியில் வந்து ஹைட்ரஜன் மிஷன்னு சொல்லி ஒன்று உருவாக்கி அதுக்கு ஹைட்ரஜன் மிஷனுக்குன்னு தனி டிபார்ட்மெண்ட்டே ஒரு விங்கே உருவாக்கி இருக்கிறாங்க. அதுக்கு 19,000 கோடி வந்து ஒதுக்கி இருக்கிறாங்க பிரதமர் நிதி திட்டத்தில். அதனால தான் இந்த எக்ஸ்போவே இன்னைக்கு நடக்குது. இந்த எக்ஸ்போ நாங்கள் நடத்தல, இந்த எக்ஸ்போ நடத்துறது வந்து எரிசக்தி துறை, மத்திய அரசோட எரிசக்தி துறை நடத்துது. அதில் எங்களோட கண்டுபிடிப்பை நாங்கள் சப்மிட் பண்ணோம். அதில் அவங்க எங்களை தேர்ந்தெடுத்து தான் எங்களை வந்து பார்ட்டிசிபேட் பண்ண வச்சிருக்காங்க. ஸோ இது எல்லாமே பியூர்லி சயின்டிஃபிக்காக தான் வந்து இதை ப்ரூவ் பண்ணி கொண்டு வந்திருக்கோம் சார்.
எப்போ இது மக்கள் இன்னைக்கு லான்ச் பண்றீங்க இந்த ப்ராடக்ட்டை, எப்போ மக்களுக்கிட்ட இப்ப என் வீட்டுல எனக்கு இந்த கேஸ் வேணும் அப்படின்னு நான் நினைச்சா எப்போ எனக்கு கையில கிடைக்கும்?
கரெக்ட் சார், இது ஜனவரியில் நாங்கள் கொடுத்துடலாம். மத்திய அரசோட எங்களோட அனுமதிக்காக எல்லாம் அனுப்பிச்சிருக்கிறோம். அவங்க தான் இந்த எக்ஸ்போக்கு எங்களை கண்டக்ட் பண்ண சொல்லி கூப்பிட்டு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. கொண்டு வந்து இத்தனை மிஷின்ஸை வச்சு இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறோம். இது எல்லாமே கம்ப்ளீட் ஆகிறப்போ அவங்க கூட நாங்கள் ட்ராவல் பண்ணுறோம். இதுக்கு ஸ்டாண்டர்டு பாலிசி ஸ்டாண்டர்ட்ஸ் இது வரைக்கும் இல்லை. ஏன்னா ஹைட்ரஜனுங்கிறது வந்து உலகத்துக்கே புது விஷயம். அது வந்து தண்ணியில் இருக்கிறதா இருந்தாலும் சரி, யாரு கேஸ்லேருந்து எடுத்தாலும் சரி, வேற விட்டிஸ். ஆனால் இதுக்கு பாலிசிஸே இல்லாதனால இந்த பாலிசி ஸ்டாண்டர்ட்ஸுக்கு உண்டான ஃபிக்ஸ் பண்ணுறதை கவர்மெண்ட் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதனால தான் இது முதல் எக்ஸ்போ கவர்மெண்ட்டே நடத்தியிருக்கு ஆர்என்டி இருக்கக்கூடிய ப்ராடக்ட்டுக்கு. ஆனால் நாங்கள் வந்து என்னென்னா ஆர்என்டி தாண்டி இதை கமர்ஷியலாக ஸ்கேலபிலிட்டிக்கே கொண்டு வந்துட்டோம். ஸோ எங்களுக்கு நாங்கள் கவர்மெண்ட் சீக்கிரம் கொடுக்குறோம்னு நம்புகிறோம். அதனால அதிகபட்சம் ஜனவரிக்குள்ளே வந்துடும் சார்.
சிலிண்டர் வாங்கணும்னா இப்போ 1000 ரூபாய்க்கிட்ட வருது. இப்போ ஒரு வீட்டில் வந்து ஒரு கேஸ் இது மாதிரி உங்களுடைய ப்ராடக்டை வைக்கணும்னா ஒரு ஆள் எவ்வளவு செலவு பண்ண வேண்டியிருக்கும்? அதோடைய மெக்கானிசம் என்னென்ன நீங்க செஞ்சு வச்சிருக்கீங்க? இது வந்து பாதுகாப்பானதா?
சார், இது வந்து ப்ரோட்டோடைப் சின்ன விஷய ப்ராடக்டாக இருந்து பெரிய லார்ஜ் ஸ்கேல் பவர் பிளான்ட் வரைக்கும் தயாரிச்சிட்டோம். இதில் வந்து வீட்டுக்கு நீங்கள் கேட்குற மாடல் எடுத்துட்டிங்கன்னா டொமஸ்டிக் ஸ்டவ்வும் டொமஸ்டிக் ஜென்ரேட்டர்னு அதுக்கு பேர் வச்சிருக்கிறோம். அந்த டொமஸ்டிக் ஜென்ரேட்டர் வந்து அப்ராக்சிமேட்டாக இப்போதைய நாங்கள் இன்னும் விலை நிர்ணயிக்கல. அப்ராக்சிமேட்டாக எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 50,000 ரூபாய்க்குள்ளே வரும் உங்களுக்கு, அதுக்கு கீழே தான் வரும். ஸோ இதை வந்து நீங்கள் ஒரு வீட்டுக்கு வாங்கி அடாப்ட் பண்ணீங்கன்னா ஒரு மாதத்துக்கு 2 அடுப்பு பர்னர், நம்ம இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கிற அடுப்பை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா 100 ரூபாய்க்கு கீழே தான் கரண்ட் செலவு தேவைப்படும். இது ஏன்னா கரண்ட்ல எடுத்து தான், கரண்ட் எடுத்து அதுக்கு வாட்டரை பிரித்து ஹைட்ரஜன் எடுத்து அதை எரி வைக்கிறோம். ஸோ 100 ரூபாய்க்கு உள்ளதான் அதுக்கு தேவைப்படும் மாத கரண்ட் செலவு உங்களுக்கு. 1000 ரூபா 1500 ரூபாய்க்கு சிலிண்டர் எவ்வளோ வாங்குறாங்களோ அதை பேஸ் பண்ணோம்னா 100 ரூபாயில அதை முடிச்சிடலாம் உங்களுக்கு.
ஆமாம்.